எவ்வளோ பக்குவமாக மசாலா அரைச்சி சிக்கன் குழம்பு செஞ்சாலும் கொஞ்சம் கூட டேஸ்ட்டே இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த மசாலா ஒன்று செஞ்சு வச்சா போதும், அடிக்கடி கூட சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிடணும்னு ஆசை வரும். இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, பத்து வரமிளகா, அஞ்சு போல் கிராம்பு, கொஞ்சமாக சின்ன துண்டு பட்டை. இது எல்லாத்தையுமே அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கடாயில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா மணக்கும் அந்த பக்கம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது மல்லியோட ஸ்மெல்லு நல்லா மணமாக இருக்கும், அந்த பக்கம் வர அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பத்து நிமிஷம் நல்லா மணக்க மணக்க வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு மேலே உள்ள வரமிளகா காம்பு எல்லாத்தையுமே கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க எல்லாத்தையுமே இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட குறை குறைப்பு இருக்கக்கூடாது. முழுமையாக நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கணும். கொஞ்சம் கூட திரி திரியாக இல்லாமல் இந்த பக்கம் வர அளவுக்கு நல்லா முழுமையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு நம்ம மூடி இறுக்கமாக வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரையும் கெட்டு போகாது. இந்த பொடியில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டு நம்ம வதக்கி விட்டு சிக்கன் குழம்பு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா பக்கத்து வீட்டு வரையும் நல்லா வீடே மணக்க மணக்க இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து கேட்பாங்க, இது என்ன குழம்பு, எப்படி செஞ்சீங்க, அந்த சீக்ரெட் சொல்லுங்கன்னு. கண்டிப்பாக சொல்லாதீங்க. அந்த சீக்ரெட் சிக்கன் குழம்பு மசாலாவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.